மட்டக்களப்பு மட்டிக்களி தமிழ் வித்தியாலயத்தின் செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு விழா. மட்டக்களப்பு கல்வி வலயத்திற்குட்பட்ட மட்டிக்களி தமிழ் வித்தியாலயத்தின் செயற்பட்டு மகிழ்வோம் தொனிப்பொருளிலான விளையாட்டு நிகழ்வானது பாடசாலை அதிபர் திருமதி சுசாந்தினி சிவநாதன் தலைமையில் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாணவ செல்வங்களை உடல் உள ரீதியாக ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் சமூகத்தின் இடர்பாடுகளை எதிர்கொண்டு சமூக தலைவர்களாக வளர்த்தெடுப்பதற்குமான அரசினால் உருவாக்கப்பட்ட செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விளையாட்டு விழாவில் பிரதம அதிதியாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூவாலப்பிள்ளை பிரசாந்தன் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். மட்டக்களப்பு நகர் பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தரம் 5 வரையான வகுப்புகளை கொண்ட குறித்த பாடசாலையின் விளையாட்டு நிகழ்வானது 3 வருடங்களின் பின்னர் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதன்போது ஆரம்ப பிரிவு உதவி கல்வி பணிப்பாளர் திருமதி விவேகானந்தம், செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்ச்சி திட்ட வளவாளர் சிவராசா, ஆரம்ப பிரிவு வளவாளர் திருமதி ருதேசன் ஜெபசுதன் உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சமூகம் என்பது இன்று எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் இருக்கின்றது. அடுத்த கட்டமாக எங்களிடம் இருக்கின்ற ஆயுதம் கல்வி என்கின்ற ஆயுதம் மாத்திரம்தான். அந்த கல்வி கற்கின்றவர்கள் நிச்சயமாக வெறும் புத்தக பூச்சிகளாக இருக்காமல் புறக்கிருத்திய செயற்பாடு, இன்னொரு செயற்பாடுகளில் தங்களது ஆர்வத்தை காட்டுகின்ற போது, விளையாட்டுத் துறையில் அதிகமாக நாட்டம் செலுத்துகின்ற போதுதான் ஒரு தலைமைத்துவ பண்பினை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மிகுந்த கவலையாக இருந்தது, கிட்டத்தட்ட இந்த பாடசாலையின் விளையாட்டு நிகழ்வானது மிக மோசமாக இன்றும் மணலில் விளையாடக்கூடிய 100 மீட்டர் 50 மீட்டர் மணலில் ஓடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. இதை எண்ணி நிச்சயமாக ஒரு பொறுப்புமிக்க அரசியல் கட்சியின் செயலாளர் என்கின்ற வகையிலும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் வந்திருந்தால் கூட அவரும் நிச்சயமாக கவலைப்பட்டிருப்பார். இந்த விளையாட்டு முற்றம் அமைத்து தரப்பட வேண்டும் என்பதில் அவரும் அக்கறையுடன் செயற்படுவார். அந்த அடிப்படையில் மிக விரைவில் விளையாட்டு முற்றம் ஒன்று அமைத்து தருவதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக முன்னெடுப்போம் என்று கூறி, அடுத்த கட்டமாக மாவட்ட மட்டத்திற்கோ மாகாண மட்டத்திற்கோ செல்கின்ற போது ஓரளவு சமாளிக்கக்கூடியதாக இருந்தாலும் தேசிய மட்டத்தில் விளையாட்டு வீரர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு நோக்கி பயணிக்கின்ற போது இன்று வரை ஆதிக்கம் செலுத்துகின்ற நிதி வசதி படைத்தவர்கள் மாத்திரம்தான் அதில் தங்களது பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இலைமறை காயாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக மிக திறமையான இளைஞர்கள், யுவதிகள் இருக்கின்றார்கள். விளையாட்டுத் துறையில் சாதனைகளை மேற்கொள்வதற்கு அவர்களுக்கான வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்ற போது எமது மாவட்டமும் தேசிய ரீதியில் மாத்திரமல்ல தேசிய ரீதியை தாண்டியும் செல்லக்கூடிய விளையாட்டு வீரர்களை உருவாக்க முடியும். எதிர்காலத்தில் ஆண்டவன் நாடினால் அதனையும் பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டும்.